ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குழம்பு மிளகாய் தூள் நம்ம வீட்டிலேயே எப்படி ப ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ம். ம்.
நல்லா தனியா மல்லி வந்து ஒரு அரை கிலோ மல்லி எடுத்துக்கணும். அரை கிலோ மல்லி வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு, கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராம் கடலைப்பருப்பு. எப்போவுமே தீ வந்து ஃப்ளேம் வந்து கம்மியாகவே வச்சுக்கோங்க, சிம்லேயே வச்சுட்டு வறுத்துருங்க. கடலைப்பருப்பு வறுத்தனையும் துவரம்பருப்பு ஒரு ஐம்பது கிராம், கருப்பு உளுந்து அது ஒரு ஐம்பது கிராம், வெந்தயம் ஒரு ஐம்பது கிராம், ஜீரகமும் சோம்பும் சேர்த்து இரநூறு கிராம். எல்லாமே தனித்தனியாக வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு நூறு கிராம் கடுகு, இவ்வளோத்தையும் தனியாக வறுக்கணும். நான் எப்போவுமே வந்து வீட்டில் தான் செய்கிறது. ஏன்னா எனக்கு வந்து கடையில் வந்து குவான்டிட்டி பத்தாது. எனக்கு கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால நான் வீட்டிலையே ரெடி பண்ணிடுவேன். எனக்கு அந்த கடையில் உள்ள டேஸ்டெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, அதனால தான்.
நீ வாரியா?
ஜீரகம், கடுகு, வெந்தயம் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வறுத்து வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணுற போது அந்த நம்மளே அந்த எல்லாமே கொடுக்குறதுனால நல்லா வாசமாகவும் குழம்பு நல்லா இருக்கும். அப்புறம் அரிசி இருக்குல்ல, ஒரு ஐம்பது கிராம் அரிசி எடுத்து அதை நல்லா பொரிச்சி, பொரி அரிசின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி பொரி அரிசி மாதிரி பண்ணுங்க. நான் வந்து அந்த வீடியோ வந்து எனக்கு கட் ஆயிடுச்சு, அதனால் எனக்கு அதில் சரியாக காட்ட முடியலை. அப்புறம் நான் எவ்வளோ வீடியோ வந்திருக்குன்னு என்னால் பார்க்க கூட முடியல. என்னென்னா எனக்கு அர்ஜெண்ட்டாக நான் பண்ணிகிட்டே இருந்ததுனால என்னால் சரியாக நான் வீடியோ எடுத்துக்கல. அப்புறம் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, நல்லா தண்ணியில் அலசிட்டு கொஞ்சம் நல்லா பேப்பரில் போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா சட்டியில் போட்டு நல்லா அந்த சூட்டோடு சேர்த்து கொஞ்சம் வறுக்கணும். வறுத் வ வதக்கிட்டோன்னா அந்த வாசம் சூ செம்மையாக இருக்கும் ஃப்ளேவர். ஆனால் நிறைய கருவேப்பிலை சேருங்க. கருவேப்பிலை எப்போவுமே நிறையா சேர்க்கும் போது குழம்பு வாசமாகவும் இருக்கும், நம்மளுக்கு ஹெல்த்துக்கும் போய் சேரும் இல்லையா, அதனால தான் நான் எப்போவுமே அப்படி தான் பண்ணுவேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட், நான் வீடியோ எடுக்கிறதுக்காக என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாருன்னா கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாரு. நான் எல்லாமே ஒன்றா கொட்டுனதுனால. அதுக்கப்புறம் அவரே எல்லாமே தட்டிகிட்டு இருந்தார்.
யாரு பொண்ணு ரெடி.
அதுக்கப்புறம் நம்ம வந்து மிஷினில் அரைக்க கொண்டு போயிட வேண்டியதுதான். அரைச்சி கொண்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் பார்த்திங்கன்னா மிஷினில் கொண்டு போய் அரைக்க கொண்டு போயாச்சு.
இங்க பாரு வைக்க.
அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சு காய வைக்கணும். ஏன்னா அந்த மிஷின் சூடு இருக்கும் இல்லையா, அந்த மிஷின் சூடு வந்து நம்மளுக்கு வந்து ஏதாவது ஆகக்கூடாதுல்ல, அதனால் நான் சொல்ல மறந்துட்டேன், விரலி மஞ்சள் போடுங்க. காயம் கட்டி காயம் மறந்துடாதீங்க. ஆனால் நான் இன்றைக்கி போட்டது இந்த காய பவுடர் தான் போட்டேன். நான் அதுக்கப்புறம் குழம்புக்கு கொஞ்சம் தேவையான அளவுக்கு மறுபடியும் போட்டுக்குவேன் எப்பவுமே குழம்பு வைக்கும்போது. இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக தான் ஆகும்.